வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. முன் தொடர்ச்சி பதிவாக இதை நான் பதிவிடுகிறேன். ஒவ்வொரு பதிவாக நீங்கள் பொறுமையாக நிதானமாக கேளுங்க. நான் சொன்னதே திருப்பி சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா புரிதல் என்பது எப்போ ஏற்படும், எப்படி ஏற்படும் தெரியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை பழக்கம் பண்ண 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 தான் அதை பற்றிய புரிதல் ஏற்படும். நீங்கள் என்ன என்ன தவறுகள் செய்கிறீங்கன்னு அப்போ தான் தெரியும். இவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. மருத்துவம், ஜோதிடம், சித்த மருத்துவம், வர்மக்கலை, யோகம், இது அனைத்தும் நான் குருகுல கல்வியில் கற்று என்னால் முடிந்த அளவுக்கு என்னை தேடி வரவங்களுக்கு இலவசமாக கற்றுத் தருகிறேன். இந்த 24 வருஷமாக என்னோடய ஆசான்கள் சொன்னதெல்லாமே இதுதான். இது சாகாக்கலை, இது அனைவருக்கும் பொதுன்னு. என்னோட குருநாதர் பேர் சுடலமுத்து சித்தர், அருணாச்சல சுவாமிகள், சுடலமுத்து யாதவ் அவர் வேற, பிஎஸ் மோகன், அதே மாதிரி கோபால் சாமி, சிவானந்தர் கூட 16-17 வருஷம் இருந்ததாக சொல்லுவார் என்னண்ட. ஏன் இதை சொல்கிறேன்னா, அடுத்த தலைமுறைக்கு போகணும்னு சொல்லிட்டு தான் அடிக்கடி சொல்லுவாங்க. எல்லா குருமாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. இது என்னை பற்றிய ஒரு புரிதல். யோக பயிற்சியில் என்னென்ன குறைகள், அதில் எப்படி உள்ளே போகணும், எப்படி குறைகளாக இருக்கா, அது நல்லது கெட்டது இருக்கும்ல ஒரு விஷயத்தில், அதை பற்றி புரிதல் இல்லாமல் உள்ளே போகக்கூடாது. நேற்று முன்பதிவு சொல்லியிருந்தேன். வாதம், பித்த, சிலேத்துமம் அதுக்கேற்ற போல் யோக முறைகள் உள்ளதுன்னு. இப்போ வாத உடம்புக்கு இந்த குளிர்ச்சியான யோக பயிற்சியும் கொஞ்சம் சூடான யோக பயிற்சியும் தேவைப்படுது. என்னடா இது எப்படின்னு சொல்லக்கூடாது. உப்பு புளி காரமடி வாழைப்பெண்ணு வாசி பாரடி வாழைப்பெண்ணுன்னு. இப்போ ஒரு குழம்பு வைக்கிறோம், அதில் உப்பு புளி காரம் எப்படி சேர்ப்பாங்க தெரியும் உங்களுக்கு. உப்பு எவ்வளோ சேர்க்கணும், புளி எவ்வளோ சேர்க்கணும், காரம் எந்த அளவுக்கு சேர்க்கணும்னு ஒரு அளவு இருக்குது. அதே மாதிரி தான் அதுக்கேற்ற போல் நம்மள உடம்பு இயற்கையாக வடிவமைச்சிருக்கு. அந்த வாத உடம்புக்கு பயிற்சி முறைகள், சிலேத்தும உடம்புக்கு பயிற்சி முறை. சிலேத்தும உடம்பு எடுத்துங்க, அதாவது கோல்டு உடம்பு, நாடி சுற்றி, கபாலபதி, உட்டியான பந்தா, இந்த உட்டியான பந்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து யூடியூப்லேயோ குரு முறையிலையோ நிறைய இருந்தாலும் இது ஒரு ரகசியான முறைலாம் இருக்குது.
இது குருமுறையில் தெரிஞ்சுக்கணும், அது கேட்டு தெரிஞ்சுங்க முடிஞ்சால். அப்போது இந்த உட்டியான பந்தா, கபாலபதி, நாடி சுத்தி அப்படின்ற விஷயம்லாம் இருக்கும்போது அந்த சிலேத்தும உடம்புக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சூட்டை உடம்பை பெறுவார். அதுக்கு அடுத்தது இந்த வாசி யோகத்தில் சில பயிற்சி முறைகள் இருக்குது. அந்த பயிற்சி முறைகளை எடுக்கும்போது உங்களுக்கு சளி கழியும், பித்தமும் கழியும். அப்போது அது கழியும் போது உடம்புல சில பிரச்சனைகள் வரும். இந்த களை எடுக்கிறதுன்னு சொல்லுவீங்க கழனியில், அதாவது நெல் வயலில் காலை வச்சு தானே அதில் வேலை செய்வாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த வேலை செய்யும்போது இருக்கிறதும் கொஞ்சம் கால் மிதிப்படும்ல, அதுதான். அதனால் நம்ம யோகா பயிற்சி செய்யும்போது அந்த சூட்டால் சில குறைகள் வரும். அதுக்கு சில மருத்துவ முறைகள்லாம் இருக்குது. சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க கர்ப்ப மருந்துலாம். அதெல்லாம் எடுத்துக்கும் போது படிப்படியான விஷயங்கள் உங்கள் உடம்பு மாற்றம் அடையும். உங்களோட அமிலத்தன்மை மாற்றம் அடைஞ்சு உங்களோட சிரசில் இருக்கிற பீனியல் கிளாண்டு அது ஆக்டிவேஷன் ஆகி உங்களுக்கு நல்ல ஒரு விஷய ஞானங்கள் புரிதல் ஏற்படும். ரசாயன யோக முறைகள் இதெல்லாம் ரசவாத யோக முறைன்னு முருகப்பெருமான் சொல்லியிருப்பார். சுப்பிரமணி ஞானக்கோவை என்ற புத்தகத்தில் இருக்குது. நிறைய மகான் எழுதியிருக்காங்க. ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம இவ்வளோ நாள் பயிற்சி பண்ணி நம்ம ஏன் தெளிவாடியில அப்படின்ற ஒரு சிந்தனை உள்ளவர்களுக்கு மட்டும்தான். அவர்களுக்கு அவர் நேர்மையாக இருக்கும்போது தான் இந்த சிந்தனை வரும். கூட்டம் சேர்க்கணும், பணம் சம்பாதிக்கணும், தாம் பெரிய ஆள் காட்டிக்கணுன்ற முயற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் இது என்னன்னே தெரியாது. அந்த காலத்தில் குருகுல கல்வி இருந்தது, அவங்க வழி நடத்துனாங்க. மகாபாரதம் படிச்சிருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நகுலன், சகாதேவன், தர்மன், பீமன், இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். ஆனால் பிறந்தது நம்ம குந்தி தேவியில். அதே மாதிரி யாராருக்கு என்னென்ன வரணும் இந்த குரு கரெக்டாக தெரிஞ்சு அந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்கும்போது சீக்கிரம் வெற்றி காணலாம். என்னோடய ஆசான்லாம் கற்றுக்க முன்னாடி என்னன்னா, என் ஜாதகம், என் ஜாதியை கூட கேட்டார். என் ஜாதகம், என்னோடய பிளட் குரூப் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு அது கேட்டால் போல் யோக முறையில் கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு இதுதான் வரும், இது வராதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடம்பே ஒரு சயின்ஸு தான். இந்த அறிவில் தெளிஞ்சு புரிஞ்சு அதை நீங்கள் செயல்படுத்தி அதுவாக மாறுறது தான் யோக பயிற்சி. வார்த்தைகளை கொண்டு பயணிப்பது முட்டாள்தனம். வாத பித்த சிலேத்தும என்ற யோக பயிற்சி முறைகள் இருக்குது. அதுக்காக சின்ன குறிப்பு தரேன். அதை பயிற்சி முறைகளை நான் சொல்லக்கூடாது. நேரடியாக வந்தால் இலவசமாக கற்றுத் தருகிறேன். அடுத்த பருவில் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.